அனைவருக்கும் சிவன் சக்தி ஜோதிட சேனலின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடத்தினுடைய கடைசி மாதமாக விளங்கக்கூடிய டிசம்பர் மாதத்தின் கடைசி இருபத்தைந்து நாட்களை பொறுத்த வரைக்கும் மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு இக்காலம் சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்துமா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சிவன் சக்தி ஜோதிட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகர ராசி அன்பர்களே, கடந்த காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா படாத துன்பம் பட்டிருப்பீங்க. ஏன்னா சனி பகவானினுடைய தாக்கம் அப்படிங்கிறது வந்து பல நேரங்கள்ல வந்து உங்களை பாடாப்படுத்திருக்கும். அதாவது இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பாத சனி நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கப்பெறுகிறது. இந்த காலத்துல சனி பகவானினுடைய தாக்கம் சற்று கூடுதலாக இருக்கப்பெறுகிறது அப்படிங்கிறதுனால பொருளாதார ரீதியாகவும் குடும்பம் ரீதியாகவும் தொழில் வியாபாரம் ரீதியாகவும் இப்படி நாலாபுறமும் பார்த்தீங்க அப்படின்னா படாத பாடுபட்டு வந்துருக்கிற உங்களுக்கு இது ஒரு இறுதி காலமாக இருக்கும். உங்களுடைய துன்பங்களுக்கான இறுதி காலமாக இந்த மாதம் இந்த காலகட்டம் அமையப்பெற போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுடைய வாழ்க்கையில இந்த காலத்துல வரக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைகளையும் நீங்க ரொம்ப ரொம்ப கவனமா கையாள வேண்டியது முக்கியமான ஒன்றுங்க. அதிலும் பார்த்தீங்கன்னா இடி மேலே இடி விழக்கூடிய அளவுக்கு பிரச்சனை மேலே பிரச்சனைகள் உங்களுக்கு வந்து வாட்டி வதைத்து கொண்டே தான் இருக்கும். இருப்பினும் உங்களுடைய பொறுமையும் நிதானமும் வரக்கூடிய பிரச்சனைகளை எளிதாக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல பண வரவும் அதற்கு ஏற்ற செலவுகளும் பார்த்தோம் அப்படின்னா சமமாகவே இருக்கும் அப்படிங்கிறதுனால பிரச்சனை எதுவும் பெரிய அளவில் இருக்காது. தாயின் உடல் ஆரோக்கியத்துல சற்று கவனமாக இருக்க பாருங்க. திருமணத்திற்கு நீங்க வரன் தேடுறீங்க, திருமண முயற்சியில ஈடுபடுறீங்க அப்படின்னா திருமணத்திற்கு வரன் தேடக்கூடிய முயற்சிகளை சற்று பொறுமை அவசியம் காக்க வேண்டியது முக்கியமான ஒன்றுங்க. இருக்கக்கூடிய வீட்டை மாற்றக்கூடிய முயற்சியில் தற்போது ஈடுபட வேண்டாங்க, அது பிரச்சனையை ஏற்படுத்தலாம். அதே மாதிரி ஒரு சிலருக்கு பிள்ளைகளால் பெருமை உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். வேலைக்கு செல்லக்கூடிய அன்பர்களுக்கு இந்த காலத்துல சில சலுகைகள் கிடைக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உற்சாகமாகவும் காணப்படுவீங்க. புதிய வேலைக்கு முயற்சிக்கிறவங்க அதற்கான முயற்சிகளை தற்போது மேற்கொள்ளலாம். வியாபாரத்துல எதிர்பார்த்த லாபம் கிடைக்க நீங்க கடினமாக உழைக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். அதே மாதிரி வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா மறைமுக எதிரிகள், மறைமுக எதிர்ப்புகள் போன்றவை அடிக்கடி தொந்தரவு செய்யத்தான் செய்யும். அதனால சிந்தித்து செயல்படுவது அவசியமான ஒன்றுங்க. கிரகங்களினுடைய அமைப்பு பெரும்பாலும் உங்களுக்கு ஓரளவுக்கு அதாவது பிரச்சனைகளை வந்து பெரிதாக்காம பார்த்து கொள்ளும். ஆனால் பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வகையில் இந்த காலம் அமையப்பெறுகிறது. ஆயிரம் பிரச்சனைகளை நீங்கள் சந்தித்தாலும் அதை நீங்கள் திறம்பட எளிதாக தைரியமாக எதிர்கொண்டு வெற்றி காணக்கூடிய வாய்ப்பும் உங்களுக்கு மற்றொரு புறம் இருக்கிறது அப்படிங்கிறத நினச்சி நீங்கள் சந்தோஷப்படலாம். ச சனி பகவானினுடைய தாக்கம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் சற்று அதிகமாகவே இருக்க பெறும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாகவும் இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. எதற்கெடுத்தாலும் கோபப்படுவது, எதற்கெடுத்தாலும் டென்ஷன் ஆகுறது போன்ற விஷயங்களை அறவே தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி ஏதாவது முக்கிய முடிவு நீங்கள் எடுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் தீர ஆலோசனை பண்ணுங்க, ஆற போட்டு முடிவெடுங்க. ஒரு முறைக்கு ஆயிரம் முறை கூட நீங்கள் யோசித்து முடிவெடுங்க. ஆனால் டக்கு டக்குன்னு உடனுக்குடன் நீங்கள் முடிவெடுக்கிறதோ, அவசரத்தில் முடிவெடுக்கிறதோ, இல்லை இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்ற மாதிரியான ஒரு அலட்சியத்தில் முடிவெடுக்கிறதோ வேண்டாம். அது உங்களுக்கு மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்திடும். திருமண வரனை பொறுத்த வரைக்கும் பொறுமை அப்படிங்கிறது அவசியமாகிறது. அவசர அவசரமாக பெண் பார்க்கறது, மாப்பிள்ளை பார்க்கறதுன்னு பார்த்து தேவையில்லாத பிரச்சனையில் சிக்காதீங்க. அதனால் பெண் ப திருமண முயற்சியில் ஈடுபடுறீங்க அப்படின்னா நிதானமாக இருங்க, பொறுமையாக எல்லாத்தையும் தீர ஆலோசனை பண்ணுங்க. அந்த குடும்பம் சரி வருமா, எல்லா விஷயத்துலையுமே உங்களுக்கு ஏற்றவாறு உங்களுடைய குடும்பத்திற்கும் உங்களுடைய பிள்ளைகளுக்கும் ஏற்றவாறு அந்த வரன் இருக்க பெறுமா அப்படிங்கிறத ஆயிரம் முறை யோசித்த பிறகு திருமண முயற்சிகளில் நீங்கள் ஈடுபடலாம். அதை அதை விட்டுட்டு நீங்கள் வந்து அவசர அவசரமாக பெண் கிடைச்சா போதும், மாப்பிள்ளை கிடைச்சா போதும் அப்படின்ற மாதிரி அவசர அவசரமாக திருமண முயற்சிகளில் ஈடுபடாதீங்க. அது வந்து எதிர்காலத்தில் வந்து பிரச்சனையை கண்டிப்பாக உண்டு பண்ணும். அதனால் திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும், திருமண வரனை பொறுத்த வரைக்கும் பொறுமை காப்பது ரொம்ப ரொம்ப அவசியமாகிறது. சிந்தித்து செயல்பட வேண்டியது அதை விட முக்கியமான ஒன்று. அதே மாதிரி உத்தியோகம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா உத்தியோகத்தில் பலவிதமான எதிர்ப்புகள் உங்களுக்கு இருந்திருக்கும். சக பணியாளர்களே உங்களுக்கு வந்து விரோதிகளாக மாறியிருப்பாங்க. அவர்கள் உங்களை பற்றி குறை சொல்வது, கோல் மூட்டுறது, தேவையில்லாத பிரச்சனைகளை உருவாக்குவது அப்படின்னு ஏகப்பட்ட பிரச்சனைகளை வந்து சகப்பணியாளர்கள் மூலமாக பல மகர ராசி அன்பர்கள் வந்து அனுபவித்திருப்பீங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய குடும்ப விஷயமோ தனிப்பட்ட விஷயமோ இல்லை பணியிடம் சார்ந்த ரகசியங்களையோ வந்து சக பணியாளர்கள் மத்தியில் நீங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். அது உங்களுக்கு உங்களையே வந்து பிரச்சனையை இட்டு வந்து விட்டுடும், உங்களுக்கே அது பிரச்சனையாக கொண்டு வந்து விட்டுடும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் சக பணியாளர்களிடத்துல எந்த அளவுக்கு பேசணும், எந்த விஷயத்தை பகிர்ந்துக்கணுமோ அதை மட்டும் பகிர்ந்து கொள்ளுங்க. தேவையில்லாத விஷயத்தை பற்றி நீங்கள் பேச வேண்டாம். அதே மாதிரி யாருடைய விஷயத்திலையும் நீங்களும் மூக்க நுழைக்க வேண்டாம். நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு அப்படின்னு இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த காலம் சுபமாக இருக்கும். இல்லை மற்றவர்களுடைய வாழ்க்கை விஷயத்தில் நான் தலையிடுவேன், அதில் போய் நான் கருத்துகள் சொல்லுவேன், இந்த மாதிரி பண்ணுங்க அந்த மாதிரி பண்ணுங்கன்னு ஐடியா கொடுக்கறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் நீங்கள் இந்த காலத்தில் பண்ணாதீங்க. அது உங்களுக்கே விபரீதத்தை ஏற்படுத்திடும். உங்ககிட்ட கேட்குற வரைக்கும் ஆலோசனைகள் எல்லா ஐடியாஸையும் கேட்டுட்டு உங்களுக்கே அகெயின்ஸ்டாக அவங்க வந்து வேலையை பார்க்கறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா கிரகங்களினுடைய அமைப்பு உங்களுக்கு இந்த மாதிரியான சூழ்நிலையை அடிக்கடி உண்டு பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். கூட இருப்பவர்களையே எதிரியாக்கும், கூட இருக்கிறவங்களையே உங்களுக்கு வந்து பிரச்சனையை உண்டு பண்ணக்கூடிய வகையில் வந்து சூழ்நிலையை அமைச்சு தரும். இந்த மாதிரியான சூழ்நிலை காலகட்டத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பொறுமை அவசியம், எச்சரிக்கை அவசியம். யார்கிட்ட என்ன பேசணும், என்ன பகிர்ந்துக்கிறோம் அப்படிங்கிறதுலையும் நீங்கள் குறிப்பாக கவனத்தை செலுத்த வேண்டியது அதி உத்தமமான விஷயங்க. எல்லார்கிட்டேயும் நான் எல்லா விஷயத்தையும் பகிர்ந்துப்பேன், நான் ஒரு வெள்ளை புத்தகம், நான் திறந்த புத்தகம் அப்படின்ற மாதிரி நீங்கள் இந்த காலத்தில் நடந்து கொண்டீங்க அப்படின்னா அதற்கான விளைவுகளையும் நீங்கள் தான் சந்தித்தாகணும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் யார்கிட்ட என்ன பேசுகிறோம், எப்படி பேசுகிறோம், எ எந்தெந்த விஷயத்தை பகிர்ந்துக்கிறோம் அப்படிங்கிறதுலையும் உஷாராக இருங்க. அது இந்த சனி பெயர்ச்சி வரைக்கும் மட்டும்தான் உங்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும். அடுத்த வருடம் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் பிறக்க போகிறது. அதில் வந்து மார்ச் மாதத்தில் சனி பெயர்ச்சி வந்து நடைபெறுகிறது. இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுக்கு வந்து ஒரு அமோகமான காலம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அந்த சனி பெயர்ச்சி மார்ச் மாதம் வரைக்குமே நீங்கள் வந்து கஷ்டமோ துன்பங்களையும் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். ஆனால் கடந்த காலத்தை காட்டிலும் இந்த மூன்று மாதங்கள், இந்த நான்கு மாதங்கள் பார்த்தோம் அப்படின்னா ஓரளவுக்கு வந்து பிரச்சனைகளை நீங்கள் எளிதில் சமாளிக்கக்கூடிய வகையில் அதற்குண்டான திறமை உங்களுக்கு வளர்ந்துடும் அப்படின்னு சொல்லலாம். நமக்கு திறமை இருக்குது, நம்ம எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் நம்ம சமாளிச்சிடுமோ அப்படிங்கிற அசட்டு தைரியமோ உங்களுக்கு பிரச்சனையை உண்டு பண்ணலாம். அதனால் உஷாராக இருங்க, உஷாராக இருங்க. இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் தேவையில்லாத பிரச்சனைக்கு நீங்கள் ஆளாக வேண்டி வரும் அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்து கொண்டு செயல்படுவது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி மற்றொரு புறம் உங்களுடைய உடல் ஆரோக்கியம், அப்படி அதுவும் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. எல்லா விஷயத்திலும் ஓடி ஓடி உழைப்பீங்க, எல்லா விஷயத்துலையுமே வந்து நீங்கள் ஒரு சின்சியராக இருப்பீங்க, சுறுசுறுப்பாக இருப்பீங்க. ஆனால் ஆரோக்கிய விஷயத்தில் கோட்டை விடுவீங்க. ஆரோக்கிய விஷயம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஆரோக்கியத்தில் வந்து ரொம்ப கவனமாக இருங்க. உங்களுடைய ஆரோக்கியமும் எந்த அளவுக்கு முக்கியமோ குடும்பத்தாரினுடைய ஆரோக்கியமும் அந்த அளவுக்கு முக்கியம். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் தேவையில்லாத மருத்துவ ஒரு மருத்துவ செலவு மற்றொரு புறம் எழுந்து நிற்கும். அதனால் மருத்துவ செலவுகளை தவிர்த்து கொள்ளுங்க. ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா இந்த காலம் நல்லபடியாகவே போகும். அதே மாதிரி நிதானமாக இருக்கணும், பொறுமையாக வந்து கையாளணும், சிந்தித்து செயல்படணும். எல்லா விஷயத்துலையுமே யோசிக்க ஆரம்பிங்க. இந்நேரத்துக்கு நீங்கள் எல்லா விஷயத்துலையுமே வந்து யோசிக்க ஆரம்பிச்சிருப்பீங்க.
அதுதான் ரொம்ப அதுதான் உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய கஷ்ட நஷ்டங்கள் உங்களுக்கு கொடுத்த பாடத்தின் முதல் பகுதி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எல்லா விஷயத்திலையும் கடந்த காலத்தில் யோசிக்காம சிந்திக்காம செயல்பட்டு நிறைய பிரச்சனையில சிக்கியிருப்பீங்க. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் இருந்து ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொரு அணுவையும் நீங்கள் யோசித்தது செயல்பட ஆரம்பிச்சிருப்பீங்க. அதே மாதிரி பண்ணுங்க. அதுதான் உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை வந்து பெரும்பாலும் தவிர்க்க உதவும் அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் இந்த டிசம்பர் மாதத்தினுடைய கடைசி இருபத்தைந்து நாட்கள் ஒரு கலவையான நிலையை ஏற்படுத்தினாலும் பிரச்சனைகள் வருவதை வந்து தவிர்க்க முடியாத ஒன்று. ஆனால் நீங்கள் அதை பொறுமையாக அணுகும்போது அந்த பிரச்சனையை பெருசாக்காம பார்த்து கொள்ளலாம், எளிமையாக தீர்க்கவும் முடியும். இந்த மாதிரி நேரத்தில் இந்த காலத்தில் வந்து மேலும் உங்களுக்கு நற்பலன்கள் அதிகமாக கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படிங்கிறது தினமும் சிவபெருமானினுடைய வழிபாடு இல்லை குலதெய்வத்தினுடைய வழிபாடை மேற்கொள்ளுங்க. செவ்வாய் வெள்ளிதோறும் அம்பாள் வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலமாக மிகச்சிறந்த நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும்.